இன்றைக்கி வந்து மொளத்தக்காளி பொரியல்னு சொல்லி மொளத்தக்காளியை நல்லா கழுவி வச்சுருக்குறேங்க. கொஞ்சமாக துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பெரிய வெங்காயம் பொடி பொடியாக 2 வெங்காயம் நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவலுங்க. மொளத்தக்காளி கீரையை வந்து கொஞ்ச நேரம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேக வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லா வெந்துடுங்க கீரை. பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. தண்ணி இல்லாமல் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கணுங்க. ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கணுங்க. ஒரு 50 மில்லி அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டால் போதுங்க. இந்த மொளத்தக்காளி வந்து வயிற்று புண்ணுக்கு இருக்கிறவங்க சாப்பிட்டா வயிறு புண்ணெல்லாம் ஆறிடுங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து ஆயிலில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்குறேங்க. நல்லா கடுகு வெடிக்கணுங்க. வெங்காயம் வந்து அதில் சேர்த்துக்கணுங்க. 3 வரமிளகா சேர்த்துக்கணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணுங்க.
கொஞ்சமாக மிளகாத்தூளுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணுங்க. நல்லா வெங்காயம் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து வேக வச்ச கீரையை வந்து அதில் சேர்த்துக்கணுங்க. அப்புறம் வந்து துவரம்பருப்பு வேக வச்சது வந்து கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கணுங்க. துவரம்பருப்பு சேர்த்துனா நம்ம கீரை வந்து கசப்பு வந்து போகுங்க. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வேக வச்ச கீரைனால ரொம்ப நேரம் வணக்க தேவையில்லைங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுற வரைக்கும் வணக்கினா போதுங்க. தேங்காய் துருவுனது வந்து அதில் போட்டுக்கணுங்க. ரொம்ப ஈஸிங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே பொரியல் ஆகிடுங்க. வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்குங்க. நான் பருப்பு சாம்பார் செஞ்சால் இந்த மாதிரி கீரையை பொரியல் பண்ணி வச்சுக்குவேங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸிங்க. இந்த கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போதுங்க.